முஸ்லிம் ஆய்வு மாணவர் ஷர்ஜீல் இமாம் சுமார் 4 வருஷங்களா சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு. டெல்லியில உள்ள ஜவஹர்லால் நேரு மத்திய பல்கலைக்கழகத்துல வரலாற்றுத்துறை ஆராய்ச்சி மாணவராக இருந்தவர் 4 வருஷத்துக்கு முன்னாடி 2020 ஜனவரி மாதம் 28 அன்னைக்கு சிறைக்கு போனாரு. வரலாற்றுத்துறையில டாக்டர் பட்டம் பெற வேண்டிய ஒரு இளைஞர் கிட்டத்தட்ட 1400 நாட்களுக்கு மேல சிறையில அவதிப்படுறாரு. ஏன் அவர் கைது செய்யப்பட்டாரு, ஏன் சிறையில் அடைக்கப்பட்டாரு, அவர் சிறையில வாட காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் 2022 ஜனவரியில நானும் என்னுடைய நண்பர் ஒருத்தரும் இணைஞ்சு இந்த புத்தகத்தை வெளியிட்டோம். ஷர்ஜீல் இமாம் சிறைக்கு போறதுக்கு முன்னாடி அவர் ஆங்கில மொழியில இந்திய முஸ்லிம்கள் தொடர்பாக எழுதின கட்டுரைகளை தமிழுக்கு மொழிபெயர்த்து இந்த புத்தகத்துல தொகுத்திருக்கோம். இந்தியால சிறுபான்மையினரோட நிலை, வரலாற்றை எழுதுறதுல நிலவர பக்கசார்புன்னு பல விஷயங்களை அவருடைய எழுத்துகள் விவாதிக்குது. புத்தகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஆர்வம் உள்ளவங்க வாங்கி படிக்கலாம். இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் முஸ்லிம்கள் திரளா வீதியில இறங்கி போராடினது அப்படின்னு சொன்னா CAA எதிர்ப்பு போராட்டத்துல தான். அதுல வெளிப்பட்ட ஒரு தனித்துவமான குரல் ஷர்ஜீல் இமாமுடையது. ஷாஹின்பாக் போராட்டம் உருவானதுல இவருடைய பங்களிப்பு முக்கியமானதுன்னு சொல்றாங்க. ஷர்ஜீல் இமாம் சிறைக்கு போனதுக்கான பின்னணியா அமைஞ்சது அவருடைய ஒரு உரை. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற புகழ்பெற்ற அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகத்துல நடந்த CAA எதிர்ப்பு போராட்டத்துல ஷர்ஜீல் இமாம் ஆற்றின உரையோட சில பகுதிகளை காரணங்காட்டி UP, Assam, Delhi மாதிரியான 5 பாஜக ஆள்ற மாநில அரசாங்கங்கள் அவர் மேல தேச துரோகம் போன்ற பல கடுமையான பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு அவரை டார்கெட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து 2020 ஜனவரி 28 அன்னைக்கு அவரே காவல்துறையில சரணடைஞ்சு சிறைக்கு போனாரு. அவர் சிறையில் இருந்த நேரத்துல வடகிழக்கு டெல்லியில ஒரு வன்முறை நடந்தது உங்களுக்கு நினைவு இருக்கலாம். அதுலயும் ஷர்ஜீல் இமாம மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கிற டெல்லி போலீஸ் கோர்த்து விட்டாங்க. டெல்லி கலவரத்துக்கு மூளையா செயல்பட்டதா பழி சுமத்தி தீவிரவாத தடுப்பு சட்டமா இருக்கிற UAPA சட்டம் அவர் மேல பதியப்பட்டுச்சு. இது மற்ற குற்றவியல் சட்டங்கள் மாதிரி கிடையாது. மற்ற சட்டம் ஒருத்தர் மேல போடப்பட்டுச்சுன்னு சொன்னா அவரை நீதிமன்றத்தில் நிறுத்துவாங்க. அவர் மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டா அவர் தண்டனை பெறுவாரு. ஆனா இந்த UAPA சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சட்டத்தை ஒருத்தர் மேல போடுறதே ஒரு வகையில தண்டனை தான். அவர் அவ்வளவு ஈஸியா அதுல இருந்து வெளியே வர முடியாது. அதனாலதான் இந்த சட்டத்தை கருப்பு சட்டம், ஆள் தூக்கி சட்டம்னு சொல்றாங்க. ஷர்ஜீல் இமாம் சற்றேறக்குறைய 4 ஆண்டுகளா சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா டெல்லியில உண்மையாவே கலவரத்தை தூண்டுற மாதிரி வன்முறையான மொழியில பேசின கபில் மிஸ்ரா மாதிரியான ஆட்கள் சுதந்திரமா வெளியே சுத்திட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். சமீபத்துல டெல்லி பாஜகவோட துணைத் தலைவராக கூட அவர் ஆக்கி அழகு பார்த்திருக்கிறாங்க இந்த சங்கிகள்.
சரி, ஷர்ஜீல் இமாம் பத்தி சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அவர் பீகார் மாநிலம் ஜஹனாபாத்தை சார்ந்தவர். 2006 தன்னோட பள்ளி படிப்பை நிறைவு செய்யறாரு. பாம்பே ஐஐடியில பிடெக், எம்டெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாரு. ஐஐடிங்கிறது இந்தியாவில் இருக்கிற ஒரு புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கும் அங்க பெரும்பாலும் உயர் சாதியினர் தான் படிக்க முடியுங்கிற ஒரு நிலை இருக்கு. அங்க படிச்ச ஷர்ஜீல் இமாம் நல்ல சம்பளத்துல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலைக்கு போறாரு. அவருக்கு சம்பாதிக்கிறதை தாண்டி சமூகத்துக்கு தன்னுடைய பங்களிப்பை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஆரம்பம் முதலே இருந்திருக்கு. தன்னோட நலன் மட்டும் இல்லாம பொது நலன்ல அவருக்கு ஒரு நாட்டம். இந்த சூழல்ல ஆய்வு படிப்பு நோக்கி அவருடைய கவனம் திரும்புது. நாட்டு பிரிவினை, பிரிவினைக்கு பிந்தைய இந்தியால சிறுபான்மையினருடைய உரிமைகள், கூட்டாட்சி முறை, தேர்தல்கள் போன்றவற்றை படிக்கிறதுக்காக தன்னோட வேலையே உதறி தள்ளிட்டு பார்ட் டைம் வேலையில சேர்ந்தாரு ஷர்ஜீல் இமாம். பிறகு 2013ஆம் வருஷம் டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல பிஜி நவீன அறிவியல் படிப்புல இணைகிறாரு. அதை முடிச்சுட்டு 2015 அதே பல்கலைக்கழகத்துல வரலாற்றுத்துறை ஆய்வு மாணவராக ஆனாரு. The Wire, First Post, the Quint மாதிரியான பல தளங்கள்ல அவருடைய கட்டுரைகள் வெளியாயிருக்குது. இதுதான் அவரை பத்தின ஒரு சுருக்கமான அறிமுகம். இவரை மாதிரி அறிவு சார்ந்து செயல்படக்கூடிய ஒரு இளைஞரை, முஸ்லிம்களுக்கு வலுவா குரல் கொடுக்கக்கூடியவரை பாசிச சக்திகள் விட்டு வைக்க மாட்டாங்கிறத இங்க நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதனாலதான் இன்னைக்கு ஷர்ஜீல் இமாம் சிறையில் இருக்காரு. ஷர்ஜீல் இமாம் மாதிரியே சிஏஏ எதிர்ப்பாளர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உமர் ஹாலித், மீரான் ஹைதர், குல்ஃபிஷா ஃபாத்திமா, காலித் சைஃபின்னு பல முஸ்லிம் செயல்பாட்டாளர்கள் இன்னைக்கு சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவான குரல் போதிய அளவு நம்ம மத்தியில எழலைங்கிறது கவலை அளிக்கக்கூடிய ஒண்ணு. இப்படியான விஷயங்கள் பலரோட கவனத்துக்கு கூட வராம இருக்கிறது எதிரிகளுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நீங்க இப்படியான அநீதியை அறிஞ்சு வச்சிருக்கிறதோட அதுக்கு எதிராக பலமா குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஷர்ஜீல் இமாம் பத்தின இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.